ஆயிரம் விளக்கு கிழக்கு தொகுதி மண்டலம் ஒன்பதுக்கு உட்பட்ட நுங்கம்பாக்கம் கிராம தெருவில் உள்ள ஒன்று மற்றும் இரண்டாம் தெருக்களில் தேர்தல் வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் இன்டர்லாக் கற்கள் கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை சிறப்பு பூஜைகள் மேற்கொண்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஷ் துவக்கி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசியுடன் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார், கழக இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை, சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் மற்றும் ஒன்பதாவது மண்டல குழு தலைவர் மதன் மோகன், ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி செயலாளர் அன்புதுரை, தொகுதி மேற்பார்வையாளர் கலை கதிரவன் ஆகியோரின் ஆலோசனைப்படி நடைபெற்ற இந்த புதிய சாலை அமைக்கும் பணிகளுக்கான துவக்க விழாவில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி சென்னை பெருநகர மாநகராட்சியின் நூத்தி பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஷ் சிறப்பு பூஜை மேற்கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது நூத்தி பதிமூன்றாவது வார்டு மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் ராமன், குணா, ஹாக்கி, சதீஷ், கணேசன், நுங்கை ஹரி, பாண்டியன், மோகன், தங்கமணி, நுங்கை ஸ்ரீதர், மதன்குமார், பூக்கடை பாலு, செஞ்சி புருஷோத்தமன், சோகி கார்த்திக், பிரபு, முரளி, பார்த்திபன், ஆனந்தன், நட்பு நவீன், விக்னேஷ், தினேஷ், ரத்தினம்மாள், ஹரிஹரன், சுபா, விஜி, ஜானகி மற்றும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், நம்ம நூற்றி பதிமூணாவது வார்டுக்குட்பட்ட கிராம தெருவில் இன்று ரோடு போடுவதற்காக பூஜை போடப்பட்டது. இது எத்தனை வருஷ கனவுன்னு கேட்டிங்கன்னா, மக்களோட நீண்ட நாள் கனவு. நாங்கள் வந்து ஓட்டு கேட்டு வரும்போதே எங்கள்கிட்ட முதல்ல வச்ச கோரிக்கை, இந்த கிராம ஸ்டேட்டுக்கு எங்களுக்கு சிமெண்ட் ரோடு இருக்குது, ஆனால் அது சரியில்லை, எங்களுக்கு தார் ரோடு அமைச்சு தரணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் தார் ரோடு அமைக்கிறதுக்கான வழிவகைகள் இங்கே செய்ய முடியல. அதாவது வண்டி வந்து உள்ளே போகலை. வண்டி உள்ளே போக முடியாத சூழ்நிலையில் அதுக்கு மாற்று கருத்தை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் யோசித்து மீட்டிங் போட்டு என்ன செஞ்சுருக்கோன்னா, இன்டர் பிளாக் கல் போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஆய்வு பண்ணி பண்ணியிருக்கோம். அதனால் இன்டர் பிளாக் கல் போடுறதுக்காக இன்று வந்து நம்ம கழக நிர்வாகிகள்லாம் உடன் சேர்ந்து நாங்கள் எல்லாம் பொதுமக்களும் இணைந்து இன்று வந்து சாலை போடுவதற்கான பணிக்காக பூஜை போட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ நாள் முடியும்?
இது இந்த டூ டூ ஆர் த்ரீ டேஸில் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு காங்க்ரீட் ரோட் போட்டதுனால அதை நோண்டி அதை கிளியர் பண்ணுறதுக்கே உங்களுக்கு த்ரீ டேஸ் எடுக்குது. குறைஞ்சபட்சம் இந்த ஒரு வாரத்தில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்தில் பண்ணி முடிச்சிருவாங்க. இல்லை, நாங்கள் ஒவ்வொரு தெருவுலேயும் வந்து நாங்கள் எங்கள் நூற்றி பதிமூணாவது வார்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு தெருவுலேயும் இன்டீரியர்லேயும் சரி மெயின்லேயும் சரி நாங்கள் ஆய்வு மேற்கொண்டு வர வர்றதுனால எங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தெரியும். அதனால தான் நாங்கள் இன்றைக்கும் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நாங்கள் கிராம ஸ்ட்ரீட்டை தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏன்னா இது மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை மட்டும் இல்லாத, ஏன்னா இங்கே தண்ணி தேங்கி மக்கள் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அதனால் நம்மளுக்கு முதல்ல இதை ப்ராப்பராக ரெடி பண்ணணும் அப்படின்றதுனால நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எந்தெந்த இன்டீரியர்லலாம் எங்களுக்கு அவசியம் தேவைப்படுது அப்படின்னு தெரியுதோ அந்தந்த இடத்தெல்லாம் நாங்கள் ஆய்வு பண்ணி ஒவ்வொரு இடமும் இப்போ நாங்கள் ரோடு போடுறதுக்கான பிளான் பண்ணி ஒவ்வொரு இடமா தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.